ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Naruto shippuden ஐம்பத்தி மூணாவது எபிசோடில் நம்ம சாஸ்கே டீம் யமட்டோவை ஒரு புது ஜூட்ஸு யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ரெடியாக இருப்பான். அந்த நேரத்தில் உரச்சுமாரோ நம்ம சாஸ்கே கையை பிடிச்சி இந்த ஜூட்ஸு உண்மையில யூஸ் பண்ண போறியான்னு கேட்பான். எதுக்காக உரச்சுமாரோ அந்த நேரத்தில் நம்ம சாஸ்கே கையை பிடிச்சி தடுக்கணும்? அப்படி நம்ம சாஸ்கே என்ன ஜூட்ஸு தான் யூஸ் பண்ண ரெடியாக இருந்திருப்பாரு? அது மட்டும் இல்லாமல் அதோட பவர் என்னன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூட்ஸோட பேர் என்னன்னா கிரீன். இது ஒரு எஸ்ரங் நிஞ்சட்சு. இந்த ஜூட்ஸுவை யூஸ் பண்ணணும்னா நம்மளுக்கு லைட்னிங் நேச்சர் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ஜூட்ஸுவை யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணுறது ஒன்றும் சர்வசாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நம்மளுக்கு நேச்சர் சக்கரா தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு பேட்டில் ஃபீல்டு இருக்கணும்னா அந்த பேட்டில் ஃபீல்டை சுற்றி கருமேகம் இருக்கணும், இல்லைன்னா அதை இயற்கையாக உருவாக்கணும். ஆனால் இந்த ஜூட்ஸுக்கு மிகப்பெரிய டிராபேக் ஒன்று இருக்குது. நம்ம பேட்டில் பண்ணுறோம்னா அந்த பேட்டில் ஃபீல்டை சுற்றி கருமேகம் இருக்கணும்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா இயற்கையாக உருவாக்க பார்த்தா கூட அதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ எனிமி நிஞ்சாலாம் அதுக்குள்ளே நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பானோ. இதனால தான் சாஸ்கே நாருட்டோ ஷிப்புடன்லேயே ரெண்டு தாட்டி மட்டும்தான் இதை யூஸ் பண்ணியிருப்பான். ஒன்று இட்டாச்சி கூட சண்டை போடும்போது, இன்னொன்று நாருட்டோ கூட ஃபைனல் பேட்டிலில் சண்டை போடும்போது. சாசுகே இயற்கையாக இந்த மேகத்தெல்லாம் உருவாக்கி யார் கூடயா சண்டை போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சண்டை போட்டிருக்கான். sasuke vs Itachi ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Sasuke fire ball jutsu use பண்ணி அதுலேருந்து வெளியே வர வெப்பத்தை வச்சு செயற்கையாக கிளவுட்ஸை உருவாக்கியிருப்பான். அதன் மூலியமாக நம்ம இட்டாச்சியை ஈஸியாக அட்டாக்கும் பண்ணியிருப்பான். ஒருவேளை நம்ம சாஸ்கே கிட்ட அமத்தராசு இருந்ததுன்னா செயற்கையாக மேகத்தை ரொம்ப சீக்கிரமாகவே உருவாக்கி எனிமி அட்டாக் பண்ணலாம். இந்த ஜூட்ஸு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னா நம்ம இட்டாச்சியோட சூசோனாவையே தோக்கடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஜூட்ஸு தான் இந்த கிரீன். ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதை போல இன்ட்ரெஸ்டிங்கான அனிமி கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.